ஓசூர் விமான நிலையம், ஓசூர் மெட்ரோ ரயில் திட்டம், ஓசூர் ஜோலார்பேட்டை இரும்பு பாதை திட்டம் எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், எங்களுக்கு உடனடி தேவை ஏசி பேருந்துகள். தன்னார்வலர்களின் இந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று நடைமுறைக்கு கொண்டு வருமா தமிழ்நாடு அரசு? ஓசூர் நகர் பகுதி போக்குவரத்தில் ஏசி பேருந்துகள் இயக்குவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்த ஒரு பார்வை.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் முன்ன மாதிரி ஒரு நல்ல வந்து இல்லை. பட் நம்மளால் இமீடியட்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சா இந்த மாதிரி ஏசி பஸ்ஸஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் தமிழ்.
ஓசூர் நகர் பகுதி இப்போது சுமார் 30 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் பரந்து விரிந்துள்ளது. ஓசூருக்கும் ஓசூரில் இருந்தும் ஏராளமானவர்கள் நாள்தோறும் பாகலூர், வேப்பனப்பள்ளி, சூளகிரி, கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, தளி, சூசூவாடி என பயணம் மேற்கொள்கின்றனர். முறையான சாலை வசதி இருப்பதாலும் சரியான பொது போக்குவரத்து வசதி இல்லாததாலும் பெரும்பாலானவர்கள் தங்களது இருசக்கர அல்லது நான்கு சக்கர தனிப்பட்ட வண்டிகளை பயன்படுத்தி பயணிக்கின்றனர். நான்கு சக்கர வண்டிகளில் ஒருவர் மட்டுமே பயணிப்பதால் பெருமளவு சாலையின் இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்வதால் ஓசூரில் சாலைகள் நாளொரு பொழுதும் நெரிசல் மிக்கதாக மாறிக்கொண்டே வருகிறது. சிங்கிள் ரோடு என்றிருந்த பல புறநகர் இணைக்கும் சாலைகள் இன்று நான்கு வழி சாலைகளாக மேம்படுத்தப்பட்ட நிலையிலும் போக்குவரத்து நெரிசல் குறையவில்லை. இதற்கு அடிப்படையான காரணம் பொது போக்குவரத்து மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தவில்லை. மேலும் நடுத்தர வருவாய் மற்றும் கிரீமி லேயர் எனப்படும் உயர் வருவாய் பிரிவினர் அரசு பேருந்துகள் தூய்மையின்றி இருப்பதாலும் கூட்ட நெரிசல் கொண்டதாக இருப்பதாலும் பயன்படுத்துவது இல்லை. அதனால் அவர்கள் தனிப்பட்ட நான்கு சக்கர வண்டிகளை பயன்படுத்துவதால் நகரப் பகுதிகளில் போக்குவரத்து ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. ஓசூர் மக்கள் தொகையின் எண்ணிக்கை பெருகி வருவதுடன் சாலை போக்குவரத்து நெரிசலும் பெருகி வருகிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கும் மக்களுக்கு சிறந்த வசதிகளை வழங்குவதற்கும் அரசு தனியாகவோ அல்லது தனியார் நிறுவனங்களுடனான கூட்டு முயற்சியிலோ ஏர் கண்டிஷனிங் பேருந்துகளை பொது போக்குவரத்தில் இயக்கப்படுவது சாலை நெரிசல் கட்டுப்படுத்துவதில் முதன்மையாக திகழும். பெரும் நகரங்கள் மற்றும் மெட்ரோ நகரங்களில் ஏசி பேருந்துகளின் பயன்பாடு வளர்ச்சியடைந்து வருகிறது. பொதுவாக எரிபொருள் மாசுபாடு, நகரப் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பயணிகள் வசதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஏசி பேருந்துகள் அடிப்படை பங்கு வகிக்கின்றன. பொது போக்குவரத்தில் பயணிக்கும் போது சீரற்ற வெப்பநிலையினால் பயணிகள் துன்பத்திற்கு உள்ளாகின்றனர். இது அவர்களின் உடல் நலத்தையும் மனச்சோர்வையும் அதிகரிக்கலாம். ஆனால் ஏசி பேருந்துகள் சீரான வெப்பநிலையுடன் பயணிக்க வாய்ப்பு கொடுப்பதால் பயணிகள் நிம்மதியாக மற்றும் சுகமாக பயணிக்கலாம்.
உயர்ந்த கட்டணங்கள் கொண்ட ஏசி பேருந்துகளில் பயணிகள் குறைவாக இருப்பதுடன் இருக்கையில் அமர்ந்திருக்க வாய்ப்பு பெருமளவு இருக்கும். இது பயண அனுபவத்தை இனிமையாக்கும். பொது போக்குவரத்தில் ஏசி பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுவதால் தனிப்பட்ட வண்டிகளின் பயன்படுத்தும் எண்ணிக்கை குறையும். இதன் மூலம் சாலை நெரிசல் மற்றும் எரிபொருள் பயன்பாடு குறைய வாய்ப்பு உள்ளது. இன்றைய பெருநகரங்களில் அடிப்படை இடர்பாடாக காற்று மாசுபாடு உள்ளது. ஒரு பேருந்து பல தனிநபர் வண்டிகளுக்கு மாற்றாக பயன்படும் போது மாசுபாடு கணிசமாக குறையும். நிறைய வண்டிகள் சாலையில் செல்லும்போது விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் பொது போக்குவரத்திற்கான தேர்வாக ஏசி பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டால் சாலைகளை பயன்படுத்தும் வண்டிகளின் எண்ணிக்கை குறைந்து விபத்துகளின் எண்ணிக்கையும் குறையும். தனிப்பட்ட வண்டிகளை பயன்படுத்தும் போது எரிபொருள் செலவு, பராமரிப்பு செலவு, டோல் கட்டணம் போன்றவை அதிகமாக இருக்கும். ஆனால் ஏசி பேருந்துகளை பயன்படுத்தும் போது பயணச் செலவு குறைந்து மக்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்மையாக இருக்கும். ஏசி பேருந்துகளுக்கு கூடுதல் கட்டணங்களை பெற முடியுமாதலால் அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும். இது மேலும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த உதவும். ஏசி பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு வசதி வழங்கினால் பயணிகள் எளிதாக இடங்களை முன்பதிவு செய்து பயணிக்கலாம். ஏசி பேருந்துகளில் இலவச வைஃபை, மொபைல் சார்ஜிங் ஸ்டேஷன் போன்ற வசதிகள் அறிமுகமாகி வருகின்றன. இதனால் பயணிகள் பயண நேரத்தின் போது உற்பத்தியாக செயல்பட முடியும். ஏசி பேருந்துகளில் ஜிபிஎஸ் கண்காணிப்பு அமைப்பு மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. இது பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும். இது பொது போக்குவரத்திற்கு எதிர்மறையாக பார்க்கும் மனநிலையை மாற்றி மக்கள் பெருமளவில் இதை பயன்படுத்த வைக்கும். ஓசூர் நகரப் பகுதிகளில் ஏசி பேருந்துகள் அறிமுகப்படுத்துவது மக்களின் பயண வசதிகளை மேம்படுத்துவதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி, சாலை நெரிசல் குறைவு மற்றும் சமூக நன்மைகளை வழங்கும். இது புதிய நகர வாழ்வின் முதன்மையான முன்னேற்றங்களில் ஒன்றாக மற்றும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து இந்த சேவையை விரிவுபடுத்துவதால் ஓசூரில் போக்குவரத்து மிகச் சிறப்பாக வளரும். இதனால் ஏசி பேருந்துகளை பெருமளவில் இயக்கி மக்களுக்கு வசதியாக மாற்றுவதை தமிழ்நாடு அரசு ஊக்குவிக்க வேண்டும்.
வணக்கம், லக்ஷ்மணன் ஒசூர்லேருந்து. இன்றைக்கி ஒசூரில் நிறைய டிராஃபிக் ஜாம், எங்கே பார்த்தாலும் நம்ம டிராஃபிக் ஜாம்ஸ் நம்ம கடந்த 6 மாதமாக பார்த்துட்ருக்கோம், ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த ஒசூர் வந்து கடந்த 10 வருஷத்தோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் 10 மடங்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணம் வந்து நிறைய industries like Tata Electronics, Delta Electronics, defence சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் ஒசூருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய ஏத்தர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தொழிலாளர்களோட தரம் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் அளவுக்கு வருமானம் உள்ள தொழிலாளர்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க. பெரும்பாலுமே டெக்னிக்கலி குவாலிஃபைடு லேடிஸும் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. அசோக் லேலண்ட் ஆகட்டும், இது மாதிரி நிறைய நிறுவனங்களில் லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு சிரமப்படுறாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் முன்ன மாதிரி ஒரு நல்ல வந்து இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறைய இருக்கிறதுனால சென்னையில் வந்து நிறைய எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்ஸு, அதுவும் முக்கியமாக ஏசி பஸ்ஸஸ் வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரும்பாலும் மக்கள் வந்து அதை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நம்மளால் இமீடியட்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சா நிறைய வந்து ஸ்டார்ட் அப் பற்றி, ஒசூரை பற்றி, ஒசூர் முன்னேற்றத்தை பற்றி நிறைய அடிக்கடி நியூஸ் பார்த்துட்டே இருக்கோம். அப்போ அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணால் தான் அந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள் நிறைய வரும். ஆல்ரெடி நிறைய வந்துட்டாங்க. பட் இனிமேல் வரப்போகிற நிறுவனங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஏசி பஸ்ஸஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் தமிழக அரசு. இது மாதிரி ஏசி பஸ்ஸஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பீப்புளெலாம் நிறைய இப்போ கார் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து நிறைய கார் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு ஒசூரில். ஸோ போக போக கார் நெரிசல் வர்றதுனால தான் இப்போ டிராஃபிக் ஜாம் டவுன் ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம வந்து டெய்லி தினசரி வேலைக்கு போகிறவங்க இந்த எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸு ப்ளஸ் வந்து டெக்னிக்கலி குவாலிஃபைட் பீப்புள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் நீங்கள் ஏசி பஸ்ஸஸ் கொடுத்துட்டிங்கன்னா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இவங்க யாருமே வந்து காரை பயன்படுத்துறது குறைஞ்சி போயிடும். ஸோ மக்கள் வந்து ஈஸியாக அவங்களோட வேலைகளுக்கு ஈஸியாக எளிதில் செல்ல முடியும். டிராஃபிக் ஜாம்லேருந்து தப்பிக்கலாம். ஒசூரும் மிக வேகமாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து தமிழக அரசு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து பண்ணணும்னு விருப்பப்படுறோம். பொதுமக்களுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.